மக்களே, எங்கள் வீட்டு பரங்கிக்காய் வந்து காய்க்கிறதே இல்லை. இந்த சைஸ் வந்தோடனே வெம்பி வெம்பி போயிடுது. இதை வச்சு நம்ம இப்போது சைட் டிஷ் பண்ணி புதுசாக ஒரு டிஷ்ஷு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் ஆயில் போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். கடுகு, சோம்பு, ஜீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு வெங்காயம், பூண்டு தாளிச்சிக்கலாம். இதில் இப்போ மஞ்சத்தூள், கறி மசாலா, குழம்பு மிளகாத்தூள் அதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற பரங்கிக்காய் பிஞ்சு, பூ எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி விட்டாச்சுங்க. தண்ணி ஊற்றி கொஞ்சமாக வேக வச்சு பார்ப்போம். இப்போ காய் வெந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் போட்டு இறக்கிடலாம். பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் நல்லா இருக்குது. கொஞ்சம் புது விதமான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.